மருத்துவமனைகள் போடவில்லை,
மருத்துவமனைகள் போடவில்லை.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
நிறுத்து.
போடவில்லை,
வகுப்பறைகள் போடவில்லை.
கழிவறைகள் போடவில்லை,
கழிவறைகள் போடவில்லை.
ஆசாத் அரசு பள்ளியில்
மேலப்பாளையம் மக்களின்
உரிமை கேட்கும் போராட்டம்,
உரிமை கேட்கும் போராட்டம்,
உரிமை கேட்கும் ஆர்ப்பாட்டம். நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு, அரசு நிலத்தை தனியாருக்கு,
அரசு நிலத்தை தனியாருக்கு,
அரசு நிலத்தை தனியாருக்கு,
அரசு நிலத்தை தனியாருக்கு,
தனியாருக்கு தாரை வார்க்கும்,
தனியாருக்கு தாரை வார்க்கும்
திட்டத்தை தடுத்து நிறுத்து,
திட்டத்தை தடுத்து நிறுத்து.
கையிலெடு, கை அரசு நிலத்தில் அரசு பள்ளி,
அரசு நிலத்தில் அரசு பள்ளி,
அரசு நிலத்தில் அரசு பள்ளி,
அரசு நிலத்தில் அரசு பள்ளி
அமைத்திடும் அழகிய திட்டத்தை
அனைத்திடும்
நிறுத்திவிடு,
திட்டத்தை நிறுத்திவிடு.
போதவில்லை, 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 போதவில்லை. கையிலெடு,
கையிலெடு.
நிறுத்திவிடு, நிறுத்திவிடு.
ஹாமிபுரத்தில் ஆறரை ஏக்கர் நிலம் அரசுக்கு சொந்தமான நிலம் இருக்கின்றது. இந்த நிலத்தில மேலப்பாளையத்தை சார்ந்த மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு மேல்நிலை பள்ளி வேண்டும் என்று நாங்கள் நீண்ட நாளாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். மாவட்ட ஆட்சியர் இது போன்று அமைச்சர்கள் போன்றவர்களிடத்தில் நாங்கள் மனுக்களை தொடர்ந்து கொடுத்து வருகின்றோம். இந்த ஆறரை நெ- ஏக்கர் நிலம் தனியாருக்காக வேண்டி தார வார்க்கப்பட உள்ளது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலப்பாளையத்துல படிப்பதற்குரிய பள்ளிக்கூடம் இல்லை. தகைசால் பள்ளிக்கூடம் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அவர்களை அழைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த திட்டத்தை தமிழகத்தில் தொடங்கினார்கள். அந்த திட்டத்தின் கீழ் எங்களுக்கு இங்கு ஒரு பள்ளிக்கூடம் அமைக்கப்பட வேண்டும். மேலப்பாளையத்தினுடைய மக்கள் பாட்டாளி மக்கள், அவர்கள் மேலே உயர வேண்டும். தனியாருக்கு இந்த நிலம் தாரை வார்க்கப்படுவதனால் அவர்களுக்குரிய வருவாய்க்குத்தான் இது வழி வழி வழிவகுக்குமே தவிர இது போன்று பாட்டாளி மக்களுக்கு எந்த விதமான பயனையும் தராது. அதனால எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் இந்த ஆறரை ஏக்கர் நிலத்தை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது. அடுத்தடுத்து அதாவது மேலப்பாளையத்துல நிறைய திட்டங்கள் வேண்டும் என்று அரசு அலுவலர்களிடத்தில் அதிகாரிகளிடத்தில் கேட்கின்ற பொழுது நிலமில்லை நிலமில்லை என்ற பாட்டையே பாடுகின்றார்கள். ஆனால் இப்போது இந்த ஆறரை ஏக்கர் நிலம் இருக்கின்றது. இதை தனியாருக்கு தாரை வார்ப்பது எந்த அடிப்படையில் நியாயம்? அவ அதிகாரிகள் வேண்டுமென்று மேலப்பாளையத்தை புறக்கணிக்கிறார்களா என்ற ஐயப்பாடு எங்களிடத்தில் ஏற்படுகின்றது. அதனால எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் வளர்ச்சி திட்டத்திற்காக வேண்டி ஒதுக்கப்பட வேண்டிய இந்த நிலத்தை தனியாருக்கு தாரை வார்க்க கூடாது என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கியமான கோரிக்கை. இதுல நாங்கள் இப்போது இது முதற்கட்ட ஆர்ப்பாட்டம். இதற்கு அடுத்தும் அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் எங்களுடைய தலைமையினுடைய உத்தரவை அடுத்து நாங்கள் மாவட்ட ஆட்சியருடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலக முற்றுகை, அதற்கும் செவிசாய்க்கவில்லை என்றால் சென்னையில் சட்டமன்ற முற்றுகை என்ற அடிப்படையில் எங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் பல பரிமாணங்களில் வடிவெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆட்சியரை சந்திக்கிறதுக்கு.